சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலே செவ்வாய் கேது இருக்கிறாங்க. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அஃபையர் இருக்கோ, லவ் அஃபையர் இருக்கோ, ஒரு பக்கம் லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் லவ்வில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், இது அத்தனையும் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் அல்லது முன்னேற்றம் அல்லது மகிழ்ச்சி அல்லது சந்தோஷம், இது அத்தனையுமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்பு, வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் நம்ம உழைக்க மற்றவங்க பேர் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் இருந்தால் பொறுமையாக இருங்க. இந்த வாரமும் கிரக நிலைகள் உங்களுக்கு வேலையில் ஃபேவரபுளாக இல்லை. ஸோ அதனால் ரொம்ப பொறுமை நிதானமாக இருங்க. ஸோ இந்த வாரத்தில் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அது கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. ஒருவேளை லோன் கிடைச்சாலும் என்ன பர்பஸ்க்காக வாங்குகிறோமோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுமான்னா சுமாரான பலன். இந்த வாரத்தில் உங்களுடைய வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், அதை விட்டு விலகி இருக்க வேண்டிய காலங்கள், இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமார், யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களோ சுமாராக இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் யாருடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது பார்ட்னர் பெரிய லெவலில் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு, இது மாதிரியான சூழ்நிலைகள், சுச்சுவேஷன் தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய நிதி நிலைமைகள், பொருளாதார சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவுகள் ஜாஸ்தி இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னா நார்மலாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது செய்தியை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாடும், குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு தரிசனமும் பண்ணிட்டு வாங்க.